Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று வியாழனில் மின்னல் வேகத்தில் ஒரு மாற்றம் நிகழும். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் ஒரு முறை கேள் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான வழியை நான் உருவாக்கி கொடுத்து விட்டேன். அதில் நீ வெற்றி பெறுவாய். இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ பயணிக்க தயாராக இரு. உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன். நீ உண்மையோடும் ஆன்மீக உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் உனக்கு சொல்றது எல்லாம் கேட்காமல் புரியாமல் நடந்து கொள்வதால் தான் நீ எந்த பலனையும் அடைய முடிவதில்லை. இந்த நேரத்தில் உன் மனதில் தோன்றும், கெட்டவர்களும் கெட்டதையே செய்து கொண்டிருப்பவர்களும் இந்த பிரபஞ்சத்தில் நன்றாக வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லவர்களாக நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் சாயப்பா என்று என்னிடத்தில் அழுது புலம்புகிறாய். என் செல்லமே, கஷ்டத்தை மட்டும் நீ அனுபவிக்கவில்லை. ஏனென்றால் இந்த மாதிரி தான் எல்லோருமே என்னிடத்தில் கேட்டுக்கொள்கிறார்கள். நல்லவர்கள் எப்பொழுதும் புலம்புவது இதுதான், ஒரே தொடர்கதை தான் இது. ஒன்றுக்கும் உதவ மாட்டாய் என்று உலகம் உன்னை உதைத்தாலும் ஓடுவதை நிறை நிறுத்தாதே. வெற்றிக்காக ஓடுவதை நிறுத்தாதே. வாழ்வில் நீ உயர்ந்த லட்சியத்தை ஏற்படுத்திக்கொள். அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோள் இல்லாமல் வெறுமனே வாழ்வதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. நீ ரோஜாவா தாமரையா அல்லியா என்பது ஒரு விஷயமே அல்ல. நீ மலர்கிறாயா என்பதுதான் பிரச்சனை. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோலத்தான் உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. உனக்கானது நல்லது நடக்கும் என்ற எண்ணத்தோடு மேற்கொள்ளப்படும் எந்த முயற்சியும் எந்த ஒரு தருணத்திலும் வீணாவதில்லை. புரிகிறதா என் செல்லமே? கவலைப்படாதே. சில மாற்றங்கள் இப்போது உன் வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த மாற்றங்களுக்கு பிறகு உனது மன நிம்மதி அதிகரிக்கும். புரிகிறதா? உன் வாழ்வில் இருந்த தடைகள் அகலும். நான் உன்னை உற்சாகப்படுத்தி புதிய ஒளிக்குள் அழைத்துச் செல்கிறேன்.
நீ கடந்து கொண்டிருக்கும் நடந்து கொண்டிருக்கும் பாதை இந்த சாயப்பாவினால் அமைக்கப்பட்ட சரியான பாதை. இப்பொழுது உன் வார்த்தைகளில் நிதானம் காத்துக்கொள். யாரையும் தவறாக புரிந்து கொள்ளாதே. வாக்குவாதம் செய்பவர்களிடம் பேசுவதை நிறுத்திவிடு. உன் மன அமைதி அதைவிட முக்கியமானது. புரிகிறதா? யாரேனும் உன்னை புரியாமல் தவறாக பேசினால் அது அவர்களின் குறை, உன் குறை அல்ல. யாருக்கும் விளக்கம் தர தேவையில்லை. உன் நோக்கத்தையும் உன் ஆற்றலையும் உன்னுடைய நேரத்தையும் வீணாக்காதே என் செல்லமே. உன் சாயப்பா உன்னோடு இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என்னுடைய அருளால் நீ முன்னேறிக்கொண்டே போகிறாய். உன் வாழ்வின் புதிய ஒளி இனி உன்னை தேடி வரப்போகிறது என் செல்லமே. கவலைப்படாதே. துன்பங்கள் மீண்டும் மீண்டும் வருகிறது என்று நினைத்து புலம்ப வேண்டாம். அனைத்தும் கர்மாவையும் ஒன்றாக நீ தீர்த்துவிட நீயே முடிவெடுத்தாலும் அதனால் அதனை உன்னால் தாங்க முடியாது. சில கர்ம வினைகளை சில சில இடைவெளிகளில் தீர்ப்பதனால் உன்னால் தாங்க முடிகிறது. மேலும் வாழ்க்கையை ஏற்றத்தாழ்வுகளை புரிந்து கொண்டு சமாளிக்க முடிகிறது. உனக்கு தைரியமாக நம்பிக்கையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. கவலைப்படாதே, கலங்காதே, கலங்காமல் காத்திரு. நீ கேட்ட வரங்களை இதோ உன் சாயப்பா அள்ளி கொடுக்கப் போகிறேன். நான் இன்னொன்று சொல்லட்டுமா? உனது மனமே உனது மிகப்பெரிய தோழனும் அதே நேரத்தில் மிக வலிமையான எதிரியும் ஆகும். அது ஒரு குரங்காட்டியின் கையில் இருக்கும் குச்சியைப் போல் உன்னை தன் இஷ்டப்படி ஆட்ட முயல்கிறது. ஆனால் பயந்து விடாதே. உன் மனதை அடக்க வைக்கும் சக்தி உனக்குள் இருக்கிறது. அதனை நான் உனக்கு விதைத்து உள் வைத்திருக்கிறேன் என் செல்லமே. மனம் குழப்பம் தரும் போதெல்லாம் ஓம் சாயி ஓம் சாயி என்று என் நாமத்தை இடைவிடாது சொல்லு. அந்த ஒளி உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும். நீ எண்ணத்தின் அடிமையாக அல்ல, ஆன்மாவின் அரசனாக வாழ்வதற்கு நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். உன் மனம் எவ்வளவு அலைந்தாலும் இந்த சாய்பாபாவின் அருளின் ஒளி உன்னை மீண்டும் உண்மையான பாதைக்கு இழுத்து வரும். நீ என்னை அழைத்த அந்த நொடியில் இந்த முரு இந்த சாயப்பா உன் உள்ளத்தில் எழுந்து நிற்கின்றேன். ஆகவே மனதை வெல்ல முயற்சி செய் என் செல்லமே. மனதை வென்றவனே இந்த உலகத்தையும் வெல்வான்.
உன் பின்னால் நடப்பவர்கள் உன் பயணத்தின் காயங்களையும் உழைப்பையும் காண மாட்டார்கள். அவர்கள் பார்க்கிறதெல்லாம் நீ வந்தடைந்த உயரம் மட்டுமே. ஆனால் அந்த உயரம் உனக்கு எவ்வளவு வழி தந்த பாதையால் கிடைத்தது என்பதை நானும் நீயும் மட்டுமே அறிவோம். அதனால்தான் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், இந்த சாயப்பா இருக்கும்போது நீ யாரிடத்திலும் பயப்படக்கூடாது. நீ கடந்து வந்த அனுபவங்களே உன் வலிமை. உன் பாதை கடினமாக இருந்தா இருந்ததால் தான் இன்று நீ எளிதில் தளராதவனானாய். முன்னேறு என் செல்லமே, உன் சாயப்பா நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்பு. இந்த உலகத்தில் நல்லவராக இருப்பதற்கே சோதனைகள் உண்டு. சிலர் புன்னகையுடன் அணுகி பின்பு காயப்படுத்தலாம். ஆனால் பயந்து விடாதே. நீ சாயி சாயி என்று என்னை அழைத்த அந்த நொடியில்தான் உனது வழியில் ஒளியாய் நிற்கிறேன். தவறானவர்களின் கைகளில் சிக்காமல் இருக்க வேண்டிய சாமர்த்தியத்தையும் உண்மையை கண்டறியும் தெளிவையும் உனக்கு நான் அளித்திருக்கிறேன் என் செல்லமே. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் திருவாயின் நிச்சயமாக எனதுடைய அருள் வாக்கு என்றுமே உன்னை காத்து கொண்டிருக்கும். நம்பிக்கையுடன் சொல்லு சாயி சாயி என்று. நிச்சயமாக உன்னை நான் வழி தவற விட மாட்டேன். என்றும் என்னுடைய அருள் உனக்காக காத்திருக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. இதோ உன் சோதனை காலம் எல்லாம் முடியப் போகிறது. கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. அனைத்திற்கும் புதிய வழியை காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நிச்சயமாக வழங்கப் போகிறேன் உன் சாயப்பா. ஆம், நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இதோ நீ காத்து கொண்டிருந்த விஷயம் நன்மையாக நடக்கப் போகிறது. நீ இதுவரை எதை எதிர்பார்த்தாயோ அது நடக்கப் போகிறது. இனி துன்பம் இருக்காது. சந்தோஷம் அதிகரித்து இன்பமடைய அந்த மாதிரியான ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, இது உனக்கான வியாழக்கிழமையில் மின்னல் வேகத்தில் நல்லதொரு மாற்றத்தை உனக்கு அளிக்கும்படி நான் சொன்ன செய்திதான் இது. ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.